ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, அனந்த முருகா, சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசரணி, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க சுவாஹா. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே கூடுதல் விசேஷமா இருக்க போது இன்றைய பதிவானது. உண்மையாவே சொல்லணும் அப்படின்னா முருகரிடம் நான் சொன்னேன், நிறைய அற்புதங்கள் இருக்கு முருகா, இருந்தாலும் இன்று செவ்வாய்க்கிழமை இல்லையா, கண்டிப்பா எல்லாருமே மக்கள் வந்து ரொம்ப கூடுதல் எதிர்பார்ப்போட வருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இன்னும் வேற ஏதேனும் அற்புதங்கள் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொன்னது தாங்க தாமதம். உண்மையாவே மெய்சிலிருக்கும் அற்புதம் வந்து முருகன் நிகழ்த்தியிருக்கார். அது என்ன அற்புதம், எந்த சகோதரிக்கு நடந்திருக்கு, அது அது மட்டும் இல்ல, தைப்பூச விரதம் இருக்க ஆரம்பிச்ச சகோதரிகளுக்கு நடந்த அற்புதங்களும் வந்து நம்ம என்னம்மா இன்னும் விரதமே முடியல, இதுக்குள்ளேயே அற்புதமா அப்படின்னா என்னங்க பண்றது, முருகன் நிகழ்த்திட்டு இருக்காரு.
நம்ம பார்க்க போறோம்.
அப்ப நம்ம இதெல்லாம் பார்த்தா தானே நமக்கு இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து தெம்பு வரும், நல்ல இன்னும் முழு முயற்சியோட இந்த விரதமானதை இருந்து முடிக்கணும் அப்படின்ற ஒரு தைரியம் நமக்குள்ள பிறக்கும் இல்லையா? அதற்கான வழியை தான் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு உருவாக்க போகுது. புதுசாக ஒரு விஷயத்தையும் நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்கவும் போறீங்க. இது எல்லாம் தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம வீடியோ பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வந்துருங்க.
அதனால பாருங்க,
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். தைப்பூச விரத முறையை இருந்துகிட்டு இருக்க எல்லாருக்கும் வந்து எந்த வித காரணத்தோடும் வந்து நீங்கள் மனம் தளராமல் தைரியமாக இருங்க. ஏன்னா ஒரு சில சகோதரிகள் சொல்கிறாங்க, ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டு இருக்குங்க, வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு, உடம்பு ரொம்ப முடியாமல் என்னால் வந்து காலையில் எந்திரிச்சு தீபம் ஏற்றவே முடியல, ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் வந்துட்டு இருக்கு, மனசோர்வு அடைஞ்சு போகுது, இந்த மாதிரிலாம் ஒரு சிலர் வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க.
போகுது,
அவங்க எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, மன தைரியத்தோட இந்த விரத முறையை நீங்கள் நல்ல முறையில் இருந்து முடிங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்டதை விட அதற்கு மேலேயே முருகப்பெருமான் உங்களுக்கு வழங்குவார். சரியா? இன்னொன்று, நமக்கு அவர் நம்ம கேட்டதை தருவார் அப்படின்றதுக்காக இருக்கிறத விட முருகனோட அருளை பரிபூர்ணம் நமக்கு கிடைக்க போகுது, அதற்காக இந்த சின்ன சின்ன கஷ்டங்கள் தானே தானே சரி பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்குள்ள வந்து, ஒரு தங்கத்தை எந்த அளவுக்கு நெருப்புல போட்டு வாட்டி எதிர்த்தாதானே அது ஒரு வாட்டி வதைக்கணும், அந்த நெருப்புல போட்டு வாட்டி என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் செய்தாதான் அது ஒரு அழகான ஒரு ஆபரண பொருளாக மாறுது.
பிறந்துரும்.
அதே போலதான் முருகப்பெருமான் நம்மையும் வந்து நல்ல நல்ல ஒரு சிறந்த பக்தராக மாற்றணும் அப்படின்னா இது போன்ற பல சோதனைகளை நாமும் கடந்து வரதாங்க செய்யணும். அது போல ஒரு சகோதரி வந்து இப்போ தைப்பூச விரத முறை இருந்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட வேலானது இல்லை, வேல்மாறல் பூஜையும் செய்துக்கிட்டு இருக்காங்க. வேல்மாறல் பூஜை செய்யதோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக நம்மளை தேடி வேலவர் வந்து வந்துருவார் இல்லையா? அந்த ஒரு நம்பிக்கை ஏற்கனவே ஒரு முறை செய்து முடிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு முறை இவங்க இப்போ இந்த தைப்பூச விரத முறையும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நாள்லயும் அவங்க முருகனிடம் வைக்கக்கூடிய வேண்டுதல், முருகா என் இல்லம் தேடி நீ வரணும், யாராவது ஏதாவது ஒரு ரூபத்தை எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தா ரொம்ப விசேஷம். ஆரம்பிச்சு ஒரு நாலு நாள் தாங்க ஆகுது, அதுக்குள்ளே அவங்க வீடு தேடி வேலவன் வந்துட்டார். இவங்க எதிர்பார்த்தது தெரியுமோ சின்னதாக ஒரு பித்தளையில ஏதோ ஒரு வேல் அப்படின்னு தான் இவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் வேலவர் காத்திருப்புக்கு ஏற்ற மாதிரி வெள்ளியிலே ஒரு வேல் அவங்களுடைய உறவினர் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதை பார்த்ததும் சகோதரிக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நல்ல சிறப்பான முறையில் வந்து நல்ல அழகாக அபிஷேகம்லாம் செய்து பூஜையெல்லாம் ரொம்ப நிறைவாக செய்திருக்கிறாங்க. அவங்க பூஜை செல்ஃபை வந்து பார்த்திங்கன்னா அடுக்கடுக்காக இருக்குங்க, மூன்று அடுக்குகளாக இருக்குது. இவன் கீழே அமர்ந்து இந்த பூஜையை செய்கிறாங்க. மேலே வச்சிருக்கக்கூடிய முருகன் மேலே வச்சிருக்கக்கூடிய அந்த பூவானது அங்கே விழுந்தா கண்டிப்பாக அந்த செல்ஃபுக்குள்ளே தான் அது விழ வாய்ப்பு இருக்குது. ஆனால் மூணு செல்ஃபையும் தாண்டி வந்து அந்த வேலவன் இருக்கிற இடத்துல வந்து விழுந்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துருக்கிறது பெரிய அற்புதமாக இருக்குது. சகோதரிக்கு அப்படி ஒரு சந்தோஷம். வேலவன் எங்கே இருந்தாலும் அவன் முருகன் வந்துடுவாருன்ற மாதிரி இவங்க இந்த வேல் வைத்து வ- வழிபாடு செய்ய ஆரம்பித்த கையோடவே முருகப்பெருமானோட அருளும் ஆசீர்வாதமும் அவங்களுக்கு நிறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி.
இதுதாங்க அவங்க வீட்டு பூஜை அறை. இங்கே பாருங்கள், மேலே செல்ஃபில் முருகப்பெருமான் இருக்கார். கீழே வந்து அவங்க வேல் வைத்து பூஜை செய்திருக்கிறாங்க. வேலும் ரொம்ப அழகாக லட்சணமாக இருக்குது. ஆனால் அதுக்கு பின்னாடி நிழல் வந்து பாருங்களேன், அழகாக ரெண்டு வேல் தெரியுது. இது எப்படிலாம் என்னென்னு தெரிய மாட்டேங்குது. அதில் வச்சுருக்க பொட்டு வந்து அழகாக ஒரு மயில் வந்து திரும்பி பார்த்தா எப்படி இருக்குமோ அது போல் இருக்குது. முதல் முறையாக நம்ம வேல் வாங்கி வைத்து வழிபாடு செய்கிறோன்னா அவரோட அருள் நிச்சயமாக உண்டுங்க நமக்கு. அங்கே பாருங்கள், மேலே செல்ஃபில் இருந்து கீழே விழுந்திருக்கு. இது ஒரு முறை இல்லை, இரண்டு முறை விழுந்திருக்கு. சகோதரிக்கிட்ட நம்ம நம்ம ஏற்கனவே பதிவில் சொன்னது போல் முருகன் நமக்கு ஒரு பொருள் கொடுக்குறாரு, ஒரு ஆசீர்வாதம்னா அதை நம்ம திரும்ப அவர்கிட்டே கொடுக்கக்கூடாதுன்றதுனால முதல் தடவை கொடுத்த பூவை அவங்க எடுத்துக்கிட்டாங்களாம். இரண்டாவது முறையும் முருகப்பெருமான் மேலே வச்சிருந்த பூ திரும்ப வேலவனிடம் வந்து விழுந்துச்சான். இதில் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, என்னுடைய வேலவனை சீக்கிரம் கொண்டு வந்து என் பக்கத்தில் வச்சிரு அப்படின்னு முருகன் வந்து சொல்லியிருக்கார் போல சகோதரி அப்படின்னு. ஏன்னா அவருக்கு வேலுன்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதுதான். இதில் இன்னொரு ஒரு இன்னொரு சந்தோஷம் என்னென்னா, இந்த இப்போ விரதம் இருக்கக்கூடிய நாளில் அவங்களுடைய மகன் வந்து திடீர்னு அம்மா உன் கை காட்டு, கண்ணை மூடி கை காட்டுன்னு சொல்லியிருக்கான். என்னடா அப்படின்னா, ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய பழனி முருகன் சிலையை அந்த ஃபோட்டோ கொண்டு வந்து கையில் தம்பி வந்து கொடுத்துருக்காங்க. யார் கொடுத்தா என்னன்னு கேட்குறாங்க. அம்மா நான் கோவிலுக்கு பக்கத்தில் போயிருந்தேன், அப்போ ஒரு பாட்டி வந்தாங்க. அவங்க அந்த பாட்டி வந்து இந்த ஃபோட்டோவை எங்கள் வீட்டில் கொண்டு போய் கொடுப்பா, அம்மா கிட்ட கொடுப்பா, முருகனை வழிபாடு செய்யுங்கப்பான்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்கம்மா அப்படின்னு அந்த பையன் வந்து கொண்டு வந்து கொடுக்குறானா. எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குல்லங்க. ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் எல்லோரும் யோசிச்சிங்களா, இப்போ எல்லார் இல்லம் தேடியும் பழனி முருகன் ஆண்டியாகவும் ராஜ அலங்காரத்திலும் எல்லாருடைய இல்லம் தேடி வந்துக்கிட்டு இருக்காருல்ல. இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது பெரிய ஆசீர்வாதம் தான் இது உண்மையிலேயே இவங்க இப்போ இந்த விரதம் இருக்கக்கூடிய நாளில். இதே போல் தைப்பூச விரதம் இருக்கக்கூடிய எல்லாரும் இல்லம் தேடியும் முருகப்பெருமான் வரப்போகிறாரு. எல்லாரும் வரவேற்க காத்திருங்க.
இந்த தைப்பூச விரத முறையில் எப்படியாவது நம்ம வந்து இருக்கணும். ஏன்னா நம்ம சஷ்டிக்கு வந்து நம்மளால் இருக்க முடியலன்னு ஒரு சிலர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. அதே சமயம் சஷ்டி விரதத்தில் இருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா முருகனோட அருளை வந்து கை நிறைய வாங்கிட்டோன்றதால இந்த தைப்பூசத்துலேயும் இருந்தாகணும் அப்படின்ற எண்ணமும் எல்லாருக்கும் வரும். இந்த சகோதரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருடந்தோறுமே இந்த தைப்பூச விரத முறை இருந்து பழனிக்கு பாத யாத்திரையாக நடந்து போய் பழனி ஆண்டிய தரிசனம் பண்ணிட்டு வர்றது இவங்களுடைய வழக்கம். ஆனால் இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா மாலை போட்டுட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு உருவாகுது. என்னென்னா அவங்களுடைய தெரிஞ்ச நெருங்கிய உறவினர் வந்து ஒருத்தவங்க தவறிடுறாங்க. அதனால் இவங்களால மாலை போட முடியாது. ஆனால் இவங்களுக்கு வந்து இந்த பதினாறு நாள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பதினாறு நாள் சூதகம் இருக்குல்ல, அதை முடிகிற வரையும் அவங்க வந்து வீட்டில் விளக்கேற்ற முடியாது, பூஜைகள் எதுவும் செய்ய முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் விரதமானது இவங்க கண்டிப்பாக இருக்கலாம். இவங்களுக்கு வந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு வந்து ஒரு எண்ணம் இருக்குது. மற்றவங்க எல்லார்கிட்டையும் சொன்னால் அதெல்லாம் எல்லாம் இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம மனசறிஞ்சு முருகனை எந்த நேரமும் எப்பவுமே நினைக்கலாம். இந்த தீட்டு அது இதுன்றதெல்லாம் வேற இன்னொரு விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்வேன். சகோதரி வந்து இந்த தைப்பூச விரத முறை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது விரத முறைன்றது ஏதாவது ஒரு வேளை உணவை வந்து இவங்க தவிர்த்துட்டாங்க. அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா அசைவம்லாம் எதுவும் சாப்பிடாம விரதம் மட்டும் கடைப்பிடிக்கிறாங்க. வீட்டில் வந்து விளக்கெல்லாம் எதுவுமே ஏற்றலை. நாம் என்ன படிக்கணும்னு நினைக்கிறோமோ அதை தாராளமாக இவங்க படிக்கலாம். அதே போல் இவங்க என்ன பண்ணுறாங்க, மாலை நேரமாக வந்து அமர்ந்து வேல்மாறல் புத்தகம் வந்து எடுத்து கையில் வச்சுருக்காங்க. அப்போ மனசுக்குள்ளே என்ன தோணுதுன்னா, முருகா இது நான் படிக்கலாமா வேண்டாமா, ஒரு சிலர் படிக்கலான்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் வேணான்னு சொல்கிறாங்க. ஆனால் என் மனசறிஞ்சு நான் எந்த தப்பும் பண்ணலை, இது எதர்ச்சியாக ஒரு இயற்கையான ஒரு விஷயமா நடந்தது தான், இதை கொண்டு வந்து என்னோடய விரதத்தில் வந்து முடிச்சு போட்டுக்கிறதுக்கு எனக்கு மனசு கேட்கல. அதே சமயம் நான் தினமும் வேல்மாறல் படிக்காமல் இருக்க முடியாது, அதனால் நான் இப்போ வேல்மாறல் படிக்க போகிறேன், அதை நீ ஏற்றுக்கணும் ஐயா, என்னோட விரத முறையை நீ ஏற்றுக்கணும் அப்படின்னு வந்து இவங்க மனசார நினச்சிக்கிட்டு வேல்மாறல் படிக்க ஆரம்பிக்கும். இந்த வேல்மாறல்ல என்ன சிறப்புனா, இவங்களே இவங்க கைப்பட எழுதி வச்சிருக்காங்க. அப்போல்லாம் வந்து புத்தகம் அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம கைக்கு கிடைக்கவே இல்லை இல்லையா, அதனால வந்து அழகாக இவங்க எழுதி வச்சிருக்காங்க. எழுதி வச்சு அந்த நோட்டை பார்த்தா இவங்க பாராயணம் செய்துட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன வார்த்தை வந்து அழிஞ்சிட்டா மாதிரி இருக்கு. அதனால புத்தகத்தை பார்த்து படிப்போம், தப்பாக படிச்சிடக்கூடாது இல்லை, அதனால அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய வேல்மாறல் புத்தகம் எடுக்கிறாங்க. அதை எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இவங்க படிக்கிற நேரம் இப்படி ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா திடீர்னு நல்ல கம கம கமன்னு விபூதி வாசனை, ஏன் உடம்புலாம் சிலிர்த்து போகுது விபூதி வாசனை. ஏன்னா இது இது மாதிரி நமக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த அனுபவங்கள் வந்திருக்கு. வெளியே சொன்னாதான் ஏற்கனவே பைத்தியமாக தெரியுற முருகா முருகான்னு, இது வேற ஏதாவது சொல்லிட்டு தெரியுறியே அப்படின்னு வந்து நம்மளை ஏற்கனவே கிண்டல் பண்ணுறாங்க. இவங்க வீட்லேயும் அதே தான். இவங்களுக்கு வந்து இதை நல்லா உணர்றாங்க, அந்த விபூதி வாசனை கம கம கமன்னு வருது. அதே சமயம் வந்து வெளியே எங்கேயும் எதுவுமே இல்லை, நம்ம வீட்டில் விளக்கும் ஏற்றலை, என்னடா இந்த வாசனை வருது, வெளியே சொன்னாலும் திட்டுவாங்க போல இருக்கே அப்படின்னு இவங்க அதை உணர்றதுக்குள்ள இந்த புத்தகம் வந்து ஓப்பன் பண்ணி வச்சாங்களே, ஓப்பன் பண்ணி வச்ச அந்த பாகத்தில் பார்க்குறாங்க, ஒரு ஒரு பிஞ்சளவு விபூதி எடுத்து இப்படி தூவி விட்டா எப்படி இருக்கும், இப்படி தூவி விட்டா எப்படி இருக்கும், அதே போல் அந்த நேரத்துக்கு அதை தூவி விட்டா எப்படி இருக்குமோ அதே போல் இருக்குங்க. இதில் ஒரு விஷயம் உண்மையாக நான் அப்படியே உணர்ந்த விஷயம் என்ன தெரியுமா, அது நீங்கள் ஏற்கனவே அந்த புத்தகத்தில் நம்ம போட்டு வச்சிருக்கோன்னே வச்சுக்கோங்களேன், அது இப்படி மூடி வச்சிருக்கோன்னா என்ன ஆகும், கண்டிப்பாக இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து பூசி இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. இன்னொன்று சகோதரி சொல்கிறது என்னென்னா, நான் புத்தகம் எடுக்கவே மாட்டேன், நான் என் கைப்பட எழுதி வச்ச இந்த வேல்மாறல் தான் எப்போவுமே நான் பாராயணம் செய்வேன். ஏதோ ஒரு சின்ன டவுட் எனக்கு, ஏன் அந்த புத்தகம் நான் வந்து எடுத்தேன்னு எனக்கு தெரியல. அது எடுத்து பார்க்கணுன்னு நான் ஓப்பன் பண்ணும் போது தான் தெரியுது, அந்த இடத்துல வந்து விபூதி வந்து போட்டு விட்டா மாதிரி இருக்குது அப்படின்னு. இவங்களுக்கு வெள்ளையாக இருக்கேன்றதால இப்படி ஃபுல்லாக வந்து இப்படி தேய்ச்சும் பார்க்குறாங்க, அது வெள்ளையாகவும் இருக்குது. எடுத்து முகர்ந்து பார்த்தா நல்ல விபூதி வாசனை. இவங்களுக்கு உடம்புலாம் ஒரு மாதிரி சிலிர்த்து போகுது. இது வரைக்கும் நம்ம போடவும் இல்லை, இது வரைக்கும் இல்லை, திடீர்னு எப்படி இங்கே விபூதி வரும் அப்படின்னு உடனே அடுத்த கணமே எனக்கு ஃபோட்டோ எடுத்து சகோதரி அனுப்புகிறாங்க. இங்கே பாருங்க சகோதரி, இது என்ன உங்களுக்கு எதனா தெரியுதா அப்படின்றாங்க. எனக்கு வந்து வெள்ளை வெள்ளையாக தெரியுது, என்னம்மா அது விபூதியா அப்படின்னு நான் வந்து கேட்குறேன். ஆமாம் சகோதரி, இன்னும் அப்போ நடந்த விஷயம்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப மெய்சிலிருப்பாக இருந்தது. அப்போ முருகப்பெருமான் நாம் எப்படி எந்த மனநிலைமையில எப்படி இருந்தாலும் மனமுருக அவரை நினச்சி வேல்மாறல் படிக்கிறோன்னா அவர் வருவார், நம்முடைய விரதத்தை அவர் ஏற்றுப்பார் அப்படின்றது இதை விட வேற என்ன சாட்சி வேணும்? நீங்கள் வேணால் அந்த புத்தகத்தில் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்களேன்.
இதுதாங்க வேல்மாறல் புத்தகம். எடுத்து பார்க்குறாங்க பாருங்கள், எவ்வளோ பழைய புக்காக இருக்குன்னு. அதில் ஒரு பிஞ்சளவு தூவுனது போல் தெரியுதா உங்களுக்கு? இருங்க நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அது எப்படி இருக்குன்னா, கரெக்டாக அந்த நேரத்துக்கு மட்டுமே முருகன் வந்தது போனதை உணர்த்துற மாதிரி கரெக்டாக அங்கங்கே டாட் டாட்டாக இருக்குது. அதை இப்படி எடுத்து பார்க்கும்போது விபூதி போல் தெரியுது. நல்ல நறுமணம் வாசனை அப்படி இருந்திருக்குங்க. முருகனுடைய அருள் வந்து எந்த அளவுக்கு நிறைஞ்சிருக்குல்ல நமக்கு.
என்னன்னா அந்த விபூதி எடுத்து அவங்க நெத்தியில வச்சாங்களே, வச்ச கணமே அது அப்படியே உள்ளுக்குள்ள வந்து போயிட்டா மாதிரி இருக்கு. அதாவது வந்து விபூதி வச்ச அந்த தடையவே தெரியல, உள்ளுக்குள்ள அப்படியே உறிஞ்சிக்கிட்டா மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த வாசனை அப்படி ஒரு நறுமணமா இருந்தது அப்படின்னாங்க. முருகனே வந்து விபூதியா வந்திருக்காரு. முருகன் எப்படி வந்திருக்காரு? விபூதியா வந்து வேல்மாறல் புத்தகத்துல ஒரு அற்புதம் நிகழ்த்திட்டு போயிருக்காரு அப்படின்னா எவ்வளோ ஒரு மெய்சிலிருப்பா இருக்கு. இப்போ எல்லாருக்குமே வந்து விரதம் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தா முருகனோட அருளும் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்ன்றதுலாம் நமக்கு எவ்வளோ அழகா தெள்ள தெளிவா புரியுது இல்லையா? அதனால முடிஞ்ச வரைக்கும் மன தூய்மை ஒன்று இருந்து நம்ம எந்த அளவுக்கு நம்மளோட விரத முறையை நம்ம கடைபிடிக்கிறோமோ நிச்சயமா முருகனோட அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்குங்க. எப்பவுமே நம்மளுடைய வீடியோ பதிவுல வந்து பாத்தீங்கன்னா அற்புதங்களோடு சேர்ந்து ஒரு பயனுள்ள தகவலும் உங்களுக்காக நிச்சயமா உங்களுக்காக காத்து, அப்படி இந்த பதிவிலுமே உங்களுக்காக ஒரு தகவல் வந்து காத்திருக்கு. என்ன தகவல் அப்படின்னா, சரி, வேல் விருத்தம், சேவல் விருத்தம், மயில் விருத்தம் யாரெல்லாம் பாராயணம் செய்றீங்க? இது வரைக்கும் செய்யலை அப்படின்னா இதுக்கப்புறம் நாம செய்ய போறோம். ஆமாங்க, முருகனிடமிருந்து உத்தரவு வந்திருக்கு. ஒரு சகோதரி வந்து அவங்க வந்து கையில கை குழந்தை வச்சிருக்காங்க, ரெண்டு வயசு குழந்தை. இன்னொரு விஷயம் வந்து பொதுவாகவே இருக்கிற ஒரு உண்மையை வந்து நான் சொல்லட்டுமா? ஒரு மந்திரம் எடுத்து நம்ம பாராயணம் செய்ய போறோம்னு வைங்களேன், அது எத்தனை லைன் இருக்கு? நாலு வரியா? சரி சீக்கிரம் முடிச்சிருவோம். எட்டு லைனா?
ம் கொஞ்ச நேரம் தான் அவங்க படிச்சிருவோம். இது என்ன பன்னெண்டு லைனாக இருக்குது, இது என்ன ரெண்டு பாகமாக இருக்குது, எத்தனை பேர் நினச்சிருக்கோம். ஏன்னா நம்மளை வந்து குறை சொல்ல முடியாதுங்க. நமக்கு இது மட்டுமா வேலை, இதை தாண்டி இன்னும் எவ்வளோ வேலைகள் இருக்குது. இதை முடிச்சிட்டோம்னா அடுத்தடுத்து சமையல் செய்யணும், பசங்களை ஸ்கூலுக்கு கிளப்பணும், காலையில் நேர பூஜை நேரத்தை சொல்கிறேன், மாலை நேரம் இதே போல் ஏதாவது ஒன்று சொல்ல தான் போகிறாங்க. அப்படி இருக்கும்போது முடிஞ்சிடும் இதை சீக்கிரமாக முடிச்சுட்டு போகணும்னு எல்லாரும் நினைக்கிறதான்னு வைங்களேன். அப்படி இருக்கும்போது இந்த சகோதரி வந்து முதல்ல என்ன நினைக்கிறாங்கன்னா, வேல்மாறல் கிட்டத்தட்ட நமக்கு அரை மணி நேரம் ஆகும். இப்போ நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடும், அது வேறு விஷயம். ஆனால் குறைஞ்சது நமக்கு முதல்லலாம் அரை மணி நேரம் ஆகும்ல, அரை மணி நேரம் ஆகும். இந்த பிள்ளை வந்து வேறு சும்மா தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கும். வேல்மாறல் படிக்கும்போது எந்த விதமான தடங்களும் வரக்கூடாது. அப்போது நம்ம வேல்மாறல் படிக்கிறத விட வேல் விருத்தம் படிக்கலாமா அப்படின்னு சகோதரிக்கு ஒரு எண்ணம் வருது. அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஏதாச்சும் ஒரு பதிவு பார்க்குறாங்க. வேல் விருத்தம் படிக்கிறது வேல்மாறலுக்கும் நிகரான ஒன்று தான், வேல் விருத்தமும் ரொம்ப அளவில்லாத அபரிவிதமான பலன்களை கொடுக்கக்கூடியது அப்படின்னு அவங்க எதாச்சும் அவங்க கண்ணில் வந்து படுது. அதே சமயம் வேல் விருத்தம் வந்து பத்து பாடல்களை கொண்டது, சின்ன சின்னதாக தான் இருக்கும், ஒரு பத்து பாடல்களை கொண்டது. சரி, நம்ம வேல்மாறல் படிக்கிறத விட வேல் விருத்தம் படிச்சிருவோம் அப்படின்னு சகோதரி நினைக்கிறாங்க. இதுவுமே சாதாரண விஷயம் இல்லை. முதல் முறையாக படிக்கிறீங்கன்னா கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். படிக்க படிக்க அது நம்ம கண்டிப்பாக ஏதுவாக வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். அதே போல் சகோதரி என்ன பண்ணுறாங்க, வேல் விருத்தம் முதல்ல படிக்க ஆரம்பிக்கிறாங்க. வேல் விருத்தம் படிக்கணும்னு இவங்க நினைக்கும் போதே ஒரு வேண்டுதலும் வைக்கிறாங்க. இந்த வேண்டுதல் என்ன நிறைவேற வரையும் நான் படிக்க போகிறேன் முருகா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த வேண்டுதலும் இவங்களுக்கு நிறைவேறுது. அப்படியே ஒரு நாள் முருகப்பெருமான் கனவுல வந்து கூடவே சேர்த்து மயில் விருத்தமும் சேவல் விருத்தமும் படின்ற அந்த வாசகம் மட்டும் சொன்ன மாதிரி உங்களுக்கு கனவு வருது. நம்ம இது வரைக்கும் வேல் விருத்தம் தான் படித்தோம், மயில் விருத்தம் சேவல் விருத்தமும் சேர்த்து படிக்க சொல்கிறாரே முருகன் அப்படின்னு வந்து இவங்களுக்கு தோணுது. எந்த ஒன்றுமே நமக்கு கனவுல வந்து ஒரு விஷயத்த முருகன் உணர்த்துறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்படியே இறுக பிடிச்சிக்கணும். இதுதான் நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தாரக மந்திரம். தி திருப்பு முனைன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதுதான் இது. நீங்கள் என்ன வந்து அப்படியே இருக்க பிடிச்சிடணும். அந்த மாதிரி விஷயத்துல வந்து ஒரு ஏதாவது ஒரு வகையில வந்து முருகன் உணர்த்துறாரு உங்களுக்குன்னா அதை வந்து இருக்க பிடிச்சிக்கணும். வேல் விருத்தத்தோடு சேர்ந்து நம்ம மயில் விருத்தம் சேவல் விருத்தமும் படிக்கணும் அப்படின்னு இவங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இதையே நம்ம வந்து மாரிமா சகோதரிகிட்ட சொல்லக்கூடாது. இப்போ நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு நடக்கிற அனுபவங்கள்லாம் நம்ம ஒரு பதிவாக சொல்லும் போதே அது கேட்குற அவங்களுக்கும் இது கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் முருகன் நமக்கு சொல்கிற மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் நீங்கள் எடுத்து படிக்கிறீங்களே, இதையெல்லாம் நான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இதை நான் வந்து மாரிமா சகோதரிகிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன் முருகா, உன்னோட அனுமதி இருக்கா, நீ சொல்ல சொன்னா நான் சொல்கிறேன் அப்படின்னு ரேண்டமாக ஒரு நான் திருப்புகழ் எடுத்து படிப்பேன். மயிலுன்ற வார்த்தை வந்துச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணுறாங்க. அதில் வந்து மயிலுன்ற வார்த்தை வரல, ஃபுல்லாக முடிச்சாச்சுங்க. கடைசியாக அந்த திருப்புகழ் முடிகிற அந்த வார்த்தை மயிலில் வந்து முடிஞ்சுதான். அப்போ இதை நிச்சயமாக நம்ம சகோதரிகிட்ட சொல்லணும். அவங்க மூலிமா இன்னும் பல பேருக்கு இந்த அற்புத தகவல் வந்து தெரியும் இல்லையா அப்படின்னு சொல்லி சகோதரி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க சொன்னதுக்கப்புறம் வேல் விருத்தம் வந்து நானும் படிச்சிருக்கேன். ஆனால் மயில் விருத்தம் சேவல் விருத்தம் படிச்சதில்லை. ஆனால் இதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து படிக்க போகிறோம். கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து தெளிவான விளக்கத்தோட, அதாவது வேல் விருத்தம் படிக்கிறது என்ன நமக்கு பலன், மயில் விருத்தம் படிக்கிறது மூலியமாகவும் சேவல் விருத்தம் படிக்கிறது மூலியமாக நமக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது, அது அதனுடைய பலன்கள் என்னன்றதையும் நான் உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து வீடியோ பதிவாக வந்து கொடுக்குறேன். சரிங்களா? ஏதாவது ஒரு வகையில் அற்புதத்தோடு சேர்ந்து ஒரு பயனுள்ள தகவலும் உங்களுக்கு முருகப்பெருமான் வந்து கொடுக்க சொன்னதாக நானும் வந்து கொடுத்தாச்சுங்க. இதே போன்ற அற்புதமான வீடியோ பதிவுகள் நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கோன்றதுனால நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்து ஒரு அற்புதமான பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.